கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவன் கிருபை செய்தார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஆண்டு முழுவதும் ஜனவரி மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் இந்த முப்பத்தி ஒன்னாம் தேதியை காண்பதற்கு என் தேவன் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்திருக்கிறார். என்ற எத்தனை விதமான ஆரம்பத்தில் இருந்த மனிதர்கள் இந்த நாளில் இல்லை. ஆனால் கூட நீங்களும் நானும் ஜீவனோடு கர்த்தரை தேடுவதற்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் தந்திருக்கிறார். அதற்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிற உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஏழு வசனம் ஐந்து. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். இந்த ஆண்டு முழுவதும் தேவாதி தேவனோட உண்மையாவே அவருடைய கூடாரத்தின் மறைவிலே வைத்து அவர் உங்களையும் என்னையும் பாதுகாத்தார். உண்மையாவே அதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த கொரோனா வியாதி நிமித்தமாக எத்தனை பேர்கள் மரித்தார்கள். செல்வந்தரானவர்களும் மரித்தார்கள், வறுமை நிலையில் இருக்கிறவர்களும் மரித்தார்கள். எத்தனை பிள்ளைகள் இப்படிப்பட்ட மரணத்துக்கு ஏதுவான காரியங்களை தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தற்கொலைக்கு நேராக சென்ற பிள்ளைகள் கூட அநேக பிள்ளைகள் காணப்படுகிறார்கள். தனிமைப்படுத்தப்பட்ட நிலை, இப்படியாக பல்வேறான உபத்திரவத்தின் பாதையிலே அநேக பேர் கடந்து சென்றாலும் அந்த உபத்திரவத்தின் பாதையிலே உங்களையும் என்னையும் தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடாரம் மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையில் உயர்த்துவார் என்ற வார்த்தையின் பிரகாரம் உண்மையாவே இந்த நாளிலே நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம் என்றால் அவர் நம் அனைவரையும் மறைத்து வைத்திருக்கிறார். ஏனென்றால் தீங்கு வருவதற்கு முன்பதாகவே கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து அந்த தீங்கிலிருந்து காப்பாற்றுகிற தேவாதி தேவனாய் கூட இருந்து மறைத்து ஒளித்து வைத்து அற்புதமாய் நடத்தி வைத்திருக்கிறார். புதிய ஆண்டிலே கூட கன்மலையின் மேல் உயர்த்துவார். எதற்காக இரண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டிலே உங்களையும் என்னையும் இந்த கூடாரம் மறைவிலே ஒளித்து வைத்து காப்பாற்றினார் என்றார். வருகிற புதிய ஆண்டிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலே பலவிதமான துன்பத்தோடு துயரத்தோடு வேதனையின் மத்தியிலே நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் புதிய ஆண்டுக்குள் போகும்போது கர்த்தர் உங்களை நிச்சயமாய் கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்ற வார்த்தையின் பிரகாரம் உங்களை கன்மலையின் மேல் உயர்த்தி உங்களுடைய வாழ்க்கையில தேவையான எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் தருகிற தேவனாய் இருக்கிறார். என்றால் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவருடைய கரம் நமக்கு துணையாக இருக்கிறது. எத்தனை நேரங்கள் நமக்கு அறியாமல் தீங்குகள் வந்திருக்கலாம், ஆபத்துகள் வந்திருக்கலாம். ஆனால் தீங்கும் சரி ஆபத்தும் சரி கிட்ட வராதபடி அவருடைய மறைவிலே நம் அனைவரையும் மறைத்து வைப்பாரே. ஆனால் உங்களையும் என்னையும் என் தேவன் எவ்வளவாய் நேசிக்கிறார். நேசிக்கிற கர்த்தர் தான் சொல்கிறார், இந்த ஆண்டு முழுவதும் உங்களை மறைத்து உங்களை பாதுகாத்து வந்தேனே, அதே போல புதிய ஆண்டிலே கூட உங்களை மறைத்து பாதுகாத்து கன்மலையின் மேல் உயர்வை தந்து உங்களை உயர்த்துகிற தேவனாய் நான் கூட இருப்பேன். இந்த ஆண்டிலே வேணால் எத்தனையோ முறைகள் நீங்கள் அவமானப்பட்டிருக்கலாம், வெட்கப்பட்டிருக்கலாம்.
ஏதாவது எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனா புதிய ஆண்டிலே கர்த்தர் நினைத்த எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தும்படி கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையாக இருக்கிறது. அதனால் சோர்ந்து போகாதபடி மனதைரியமாயிருங்கள். இந்த நாள் முழுவதும் தேவனை நோக்கி, தேவனே, தீங்கு நாளில் என்னை உம்முடைய கூடாரத்தில் மறைத்து வைத்து என்னை ஒளித்து என்னை காப்பாற்றினீரே, என் மீது அன்பு கூர்ந்தீரே, உண்மையாவே உங்களுக்கு என் மீது அன்பும் அக்கறையும் உள்ள தகப்பனாய் நீங்க என்னோடு கூட இருக்கிறீங்க என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்தில் அவருக்கு நன்றி சொல்வோம். அவருக்கு நம் நன்றி பலிகளையும் சோத்திர பலிகளையும் செலுத்தும் பொழுது கர்த்தர் அதை பிரியமாய் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து உங்களை கண்மலையின் மேல் உயர்த்துவார், உயர்வை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார், மேன்மையை தருவார். எதை நினைத்தும் கலங்காதபடி கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தால் பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்கள் நிச்சயமாய் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ராஜா நீ செய்த நன்மைகள் அவை எண்ணி முடியாதையாம், ஏறெடுப்பே நன்றி பலி என் ஜீவனாலெல்லாம். துன்பத்தின் பாதையில் நடந்த அந்நாளில் தூக்கி சென்றீரையா, அன்பரும் கரத்தால் அணைத்து அணைத்து தினம் அதிசயம் செய்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ஆம் தகப்பனே, நன்றியப்பா. இந்த ஆண்டு முழுவதும் கூடந்ததுக்காக உமக்கு நன்றியப்பா. துன்பத்தின் பாதைகள் எத்தனையோ வந்த பொழுதும் அதில் தூக்கி சுமந்து எங்களை வழி நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றியப்பா. தீங்கு நாளில் எங்களை உம்முடைய கூடாரத்தில் ஒளித்து மறைத்து வைத்து எங்களை காப்பாற்ற போயிறீங்க, எங்களை உயர்த்த போயிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பலத்த கரத்துக்கள் இருப்பதற்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு விஷயம் நினைத்தருளும், ஒரு விஷயம் எங்களோடு கூட இருக்கும், நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் என்ற வார்த்தையின் பிரகாரம் நன்மையான காரியங்களை செய்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களை தருகிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.